அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைய நாள் நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய தையல் அறைக்கு தான் வந்து நிற்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் உங்களோட ஒரு சந்தோஷமான செய்தி ஒன்றை பகிர்ந்து கொள்ள போகிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால் அதை சொல்கிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறார்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். எங்களுக்குமே வந்து ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை சொல்லிக்கொண்டு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களை தேடி ஒரு லண்டன் உறவு ஒன்று வந்தது. அவர்கள் வந்து வந்ததுக்கான காரணம் கொஞ்சம் ஆடைகள் சாரி ப்ளவுஸ் கொஞ்சம் தச்சு கொண்டு போவோம்னு சொல்லி போட்டு வந்த வினம். அவை வந்து ஒரு பத்து சாரி ப்ளவுஸு கிட்ட எங்கள்கிட்ட தைக்கிற கொண்டு வந்த வினம். வீடியோ பார்த்துட்டு தான் வந்ததாமன்னு சொல்லி எங்களை கால் பண்ணி கதைச்சு இங்கே வந்த வினம். வந்து அவைய லைனிங் துணி அதில் எடுக்கலையாம், நீங்கள் எடுத்து தைச்சு தாங்கோ என்று சொல்லி சொல்லி தந்துட்டு போன வினம். அப்போ அது வந்து எங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா எங்களுக்கு இருக்குது. ஏன்னு சொல்லி சொன்னால் எங்களை தேடி நிறைய உறவுகள் எங்கள்ட கஸ்டமர் எல்லாரும் மாதிரி நம்ம தைக்கிறாங்கன்னு சொல்லி இப்படி எங்களை தேடி தூரத்திலிருந்து கொண்டு வந்து தரைக்குள்ள வந்து எங்களுக்கு உண்மைக்குமே ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு விடயமா இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறார்கள் உங்களுக்குமே வந்து எது ஆடைகள் தைக்க வேணும், பெண்களுக்கான அனைத்து வித ஆடைகளும் இப்போ இந்த மாடலில் தைக்கணும்னு சொல்லி சொன்னால் அதே மாதிரி தைச்சு தருவேன். அப்போ அதுக்கேற்ற மாதிரி இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி செய்து தரக்கூடிய ஒரு நிலைமையில தான் நான் இருக்கிறேன். என்னோட நோமலா கடையுமே போட்டு தைச்சு வந்து நான் பெண்களுக்கான சகல ஆடைகளுமே தைச்சு கொடுக்குறேன் நான். அப்போ நீங்கள் வந்து எங்கள்கிட்ட தைக்கிறேன்னு சொல்லி சொன்னால் எங்களை எங்களோட தொடர்பு கொண்டு எங்கள்கிட்ட தைக்கலாம். நாங்கள் வந்து இதில் நம்பர் போட்டு விடுறோம். உங்களுக்கு தைக்கணும்னு சொல்லி எங்களை தேவைப்பட்டு தேடு தேடுறீங்களன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அந்த நம்பரை கால் பண்ணி எங்களை தொடர்பு கொண்டு எங்கள்கிட்ட தைக்க வாங்கோ. எங்களுக்குமே வந்து ஒரு சின்ன ஒரு ஆதரவாகவும் இருக்கும். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பத்து ப்ளவுஸுமே வந்து லைனிங் இல்லாமல் தான் கொண்டு வந்து தந்தவர்.
அப்போ நாங்கள் வந்து இந்த ப்ளவுஸ் இவ்வளோத்துக்குமே வந்து இன்றைக்கு லைனிங் எடுக்கிறதுக்கு போகிறோம் கடைக்கு. வெள்ளனையே வீடியோ எடுப்போம் போவோம்னு சொல்லி இதை உங்களோட பகிர்ந்து கொள்ளோம்னு சொல்லி போட்டு எடுப்போம்னு வழுக்கிட்டா சரியான இடி முழக்கம் ஒரு மழை வர குணமாக இருந்தது. அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு இது சரி வராதுன்ற ஒரு காரணத்தால் வந்து அதை நான் வச்சுட்டு வீடியோ எடுக்கல, அப்படியே இருந்துட்டேன். பிறகு அப்படி எல்லாம் மழையெல்லாம் மழையை வரையில இடி முழங்கி மின்னல் மின்னி போட்டு அப்படியே முடிஞ்சு எல்லாம். அப்போ நாங்கள் வந்து இப்போ பின்னேரம் ஒரு நாலரை மணி இருக்கும். அப்போ நாங்கள் இனி பருத்துறைக்கு போய் துணிகள் எடுத்து கொண்டு வந்து அவைண்ட வேலையை செஞ்சு வார புதன்கிழமைக்கு அவைக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் எங்கள் வேலையை செஞ்சு கொடுக்கணும். அதால் வந்து நாங்கள் இப்போ பருத்துறையை நோக்கி பயணப்பட போகிறோம் லைனிங் துணி எடுக்கிறக்காண்டி. அப்போ தொடர்ந்து அப்படியே வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் வாங்க. நாங்கள் பருத்துறை போகிறத போய் காட்டுறோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆதிராவும் ரெண்டு கொம்போட செவியோட நிற்கிற ஆடிக்கொண்டு நானும் ஆதிராவும் ரித்திக்கும் சாமினி அக்காவும் தான் வந்து போகிறோம். ரித்திக் வந்து தண்ணி போத்தலோட வழுக்கிட்டார். இவர் கொண்டு வர போறாரு. அதிரியா கொண்டு வர போறீங்களே,
ஓ
ஏன் தண்ணி போத்தலோட வழுக்கிட்டு இருக்கீர்கள்? ம் நித்தா உண்டுட்டோ அடையா. பார்த்தீங்களா தண்ணி போத்தலே வந்து நித்திர ஓடுற அளவுக்கு ரித்திக்கு ஒரு தண்ணி போத்தல நித்திர ஆக்குறாருண்டா பார்க்க வேண்டியதானே. ஆதிரா வந்து இப்போ பிடிக்காம நிற்பா, கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சு கொண்டும் நடக்க உங்களுக்கிட்டா என்ன கொம்போட நிற்குது ஆதிரா.
கும்மானிக்கு கும்மானிக்கு கும்மானி
அச்சா அச்சா கையும் தட்டுறா என்ன. அப்போ சரி நாங்கள் எல்லாருமே சேர்ந்து போவோம் என்ன. எங்கே போகிறோம் ரித்திக்?
போவோம்.
எங்கே
இந்த தண்ணி போட்ட
எங்கே போவோம் நாங்கள்?
அங்க உப்புக்கு கைக்க
தைக்கிற குடுப்படுக்க கடைக்கு போகிறோம் என்ன.
ஓ
ம் ஓ எங்கே போவோம் ஆதிரா?
ஆயா வைப்பாங்க அம்மாவை
ம் அப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போவோம் என்ன.
ஓ
ம் சரியா. சரி எப்படி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து பருத்துறைக்கு போக போகிறோம்னு சொல்லிட்டு போனது. ஆனால் வந்து பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்துட்டு என்னென்னு சொல்லி பார்த்தா நான் வந்து அந்த துணி பேக்கை விட்டுட்டு போயிட்டேன், மறந்து போய். எடுத்து வச்சுட்டு தான் வீடியோ எடுத்து கழிச்சு போட்டு சரி தூக்கி கொண்டு போவோம்ன்ட்டு அதை மெ மிஷின்லேயே வச்சுட்டு அங்கால ஆதிராக்களோட நின்று கழிச்சு போட்டு அப்படியே விட்டுட்டு போயிட்டேன். அப்போ சரி போனேன் நான் இன்னொரு அலுவலையும் பார்த்து முடிச்சுட்டு வரேன்னு சொல்லி போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நான் வீடியோ இதில் ஆட் பண்ணி விட்றேன். பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ பருத்துறைக்கு போகிறோம்னுட்டு இதில் வந்து கிராமக்கோட்டை பக்கத்துலேயே லம்போதரா கட்டிடப்பொருள் உற்பத்தி விற்பனை நிலையம் வந்து சாரியடியில் இருக்குது. அங்கே வந்து வந்து நிற்கிறோம். அங்கே வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் கல்லுகள் வந்து வேண்ட போகிறோம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும் கல்லுகள் எல்லாம் நல்ல வடிவாக இருக்கிறது. இங்கே இந்த பூக்கல் இருக்கா கேளன்? ஆ இது இது என்ன விலை? இது இதாக இருக்க
இந்த
இதண்டா உண்டு காணும் போல.
இந்த கல் என்ன விலை?
ஆ அகலம் கூட என்ன
ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரம். அப்போ அதில் ரெண்டு வேண்டுமா இல்லை இதில் ஒன்றை வேண்டலாம் போல தானே?
ஓ, இது ஒன்று வாங்கினாங்க ரெண்டு வைக்கணும் என்ன? ரெண்டு இருக்கு வைக்கணும். இதுகள் ரெண்டு கிடக்கா, அது நாலு தான் கிடக்கா.
அதுகள் இல்லையா? நாலு தான் இருக்கா? சித்தி இஞ்சி வாங்க. சித்தி அப்படியா?
இல்லாட்டி வேற கல்லு பார்க்க சொல்றேன்.
வேற கொஞ்சம் இப்படி வெளிச்சம் வரக்கூடிய கல்லா வேணும் எங்களுக்கு. சித்தி இஞ்சி வாங்க.
சித்திக்கிட்டு வாங்க.
இப்படி பிள்ளைங்கள் வச்சேன்.
இல்லை இல்லை இப்படி வேண்டாம், கொஞ்சம் டிசைனாக வர மாதிரி
டிசைன் தரேன்.
டிசைன் என்றால் அப்படித்தான் பார்ப்போம்.
முன்னுக்கு பார்வைக்கு
அப்படித்தான் வருமே.
டிசைன் என்றால் அந்த கல்லை நீங்கள் பார்த்து அந்த பெரிய கல்லு தான் வெட்ட அப்படியே வைக்கலாம்.
ஒரு முன்னுக்கு ஒரு அவுட்கோல் இதுக்கு தான்.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து கல்லில் பார்த்து எல்லாமே பிடிச்சிருந்ததான். அப்போ நாங்கள் வீடியோ எடுத்துக்கொண்டு வந்து மாமாட்ட காட்டி இது நல்லா இருக்குமென்ட்டு பார்ப்போம்ன்ட்டு வீடியோ எடுத்து கொண்டு வந்தாச்சு. அப் சாரி அடியில் வந்து அந்த பூக்கல்லுகள் விற்கிற கடை ஒன்று இருக்குது. அப்போ எங்கண்ட வீட்டுக்குமே தேவையான பூக்கல்லுகளை வந்து நாங்கள் வேண்டும்னு சொல்லி போட்டு நிறைய வைக்கையிலே ஒரு புறாந்தைக்கு ரெண்டு சைட்லையும் ரெண்டு பூக்கல் வைக்கிற ஒரு பிளான் உண்டு. அப்போ பார்த்து நல்ல வடிவான கல்லாக பார்த்து நாங்கள் டிசைனை பார்த்து எடுப்போம்னுட்டு நானும் அக்காவும் போனாங்க. போய் நானும் அக்காவும் பிள்ளைகளும் போனாங்க. போய் பார்த்தா எல்லாமே நல்ல சூப்பராக வடிவான கல்லுகளாக இருக்குது. அப்போ அதில் பார்த்து கேட்டு ஒரு கல்லை ரெண்டு ஒரு கல் ரெண்டு கல்லை செலக்ட் பண்ணோம். ரெண்டில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கல் அதை சரி அதுதான் ரெண்டு கடைசியாக முடிவு பண்ணி போட்டு அதை கேட்டால் அது வந்து ஏதோ டபுளாக ஒட்டி போட்டு வைக்குதாம். அப்போ எங்களுக்கு விளக்கம் விளங்கலையே. அப்போ சரி வீட்டை போய் மாமா ஒருக்கா கேட்டுட்டு எதுக்கும் நாளைக்கு விடிய வந்து ஏற்றுறோம்னு சொல்லி போட்டு பெரிய கல் தானே இப்போ நாங்கள் ஆட்டோ ஒன்றை பிடிச்சி ஏற்றலாம்னு சொல்லி போட்டு அதை பார்த்துட்டு விளையாளையும் கேட்டுட்டு விட்டுட்டு வந்தாங்க. அது வந்து எவ்வளவு ரெண்டாயிரம் ரூபா சொன்னவர், ஆயிரத்தி தொள்ளாயிரம் அப்படி தாரணுன்ற மாதிரி சொன்னவர். அப்போ நாங்கள் வந்து அந்த ரெண்டு அண்ணன் மாதிரி இருக்கிற கல் அதை தான் மண்டபுரம் ரெண்டு சோடி கல். அவர் ரெண்டு சைட்லேயும் வச்சா வடிவாக இருக்கும். வாசலுக்கு ரெண்டு சைட்லேயும் வச்சா சின்ன வீடுன்றாலும் கொஞ்சம் பார்க்குறதுக்கான் வீடு என்ற அமைப்புக்கு கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி போட்டு அது ரெண்டு அதைத்தான் வேண்ட போகிறோம். மற்றது வந்து பூவாஸ் மாதிரி கல் ஒன்று இருந்தது. அது பிறகு கொண்டு வச்சா காணாத. அதை விட அதில் அந்த பூவாஸ் அந்த நடுவுக்குள்ளே வந்து பெரிய ஒரு ஓட்டை ஒன்று இருக்குது. அதுக்கால வந்து பெரிய ஓட்டைனாலே எதுவும் பாம்புகள் எதுவும் இதுகள் வரலாம், வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குமே. அங்காலையும் இதுகள் தானே, பின்னுக்கும் காணி தான், இஞ்சால எங்கண்ட சைட்டும் காணி தான். அப்போ அதுவும் கொஞ்சம் பத்தியாக கிடக்கு. நான் முதல் வீடியோ ஒன்றில் காட்டியிருப்பேன். அதில் துப்புரவாக்க வேணும். கொஞ்சம் கொஞ்சம் மண்டைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிணத்தடி பக்கத்தில் இருந்த மரம் வந்து ஃபுல்லாக வெட்டி எடுத்தாச்சு. அது கொஞ்சம் மேலே கிடக்கு, அது வந்து வெட்டையெல்லாம் போயிட்டு அப்போ அது கிடக்குது. அப்போ நாங்கள் அந்த மரத்தை வெட்ட வேணும். மற்ற இஞ்சாலையும் வந்து நிற்கிறதெல்லாம் வெட்ட வேணும்.
அது வந்து இப்போ வெட்டையெல்லாம் கிடக்குற நடி வெட்டையில் அங்கே ஒரு பாட்டு சத்தமாக கிடக்குது. இப்போ பாட்டு இதில் வீடியோவில் பிடிபட்டுச்சுன்னு சொல்லிச்சுன்னா எங்களை கொப்பிரைட் விழும். அதால் வந்து நான் நிப்பாட்டி நிப்பாட்டி தான் எடுக்க வேண்டி கிடக்கு. பாட்டு நிப்பாட்டுற கேப்புக்காக வீடியோ எடுக்கிறோம். இப்போ ஃபுல்லாக நிப்பாட்டியாச்சு போலடாக்கு. சரி, நான் வெள்ளனே வந்துட்டேன் எடுக்கிறேன்னு சொல்லி, ஆனால் பாட்டு போட்டு கிடந்த எடுக்கலாம் போயிட்டு அப்போ இதில் இருந்துட்டு இப்போ பாட்டு நிப்பாட்டிட்டு நான் அப்புறம் எடுக்க திருப்பி பாட்டு போட திருப்பி நிப்பாட்டி போட்டு இப்போ பாட்டு நிப்பாட்டியாச்சு. அப்போ நான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். அப்போ நாங்கள் வந்து ஒரு இடத்துல இருக்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் அங்கே சுற்றுச்சூழலும் வந்து துப்புரவாக இருக்கணும். அப்போ நாங்கள் நாங்கள் பக்கத்தில் எல்லாம் துப்புரவாக்கி வச்சிருந்தா தான் ஒரு பாம்பு பூச்சி பயம் இல்லாமல் இருக்கலாம். அப்போ அதால் வந்து எல்லாமே வந்து நாங்கள் வீடு குடி ஊடுற கடையில் கிணறு முறைச்சி அங்கால அந்த பக்கம் கொஞ்சம் துப்புரவாக்கி முன்னுக்கும் பார்த்துக்கிது எல்லாம் செய்யத்தான் வேணும். நாங்கள் எல்லாத்தையும் உங்களோட பகிர்ந்து கொள்வோம். அப்போ நாங்கள் இன்றைக்கு எங்களோட வீட்டை நடந்த வேலையை பார்ப்போம், என்ன வேலை நடந்திருக்குன்னு சொல்லி. ஏன்டா வேலை நடக்கிறதில் கொஞ்சம் அப்டேட் பண்ணி கொண்டு இருக்கிறேன் இதில். அப்போ நீங்களும் பார்ப்பீங்களானே. அப்போ இன்றைக்கும் வந்து வெளியால் அத்திவாரம் போட்ட வினம். அப்போ இன்றைக்குமே வந்து தண்ணி அள்ளி அள்ளண்டு அள்ளி கையை பார்த்தீங்கன்னா அப்படியே சிவத்த மாதிரி போயிட்டு திருப்பி ரெண்டாம் கட்டம் அள்ளுறதுக்கு உண்மைக்கு முடியலாம் போட்டு இழுக்க இல்லாத அளவுக்கு எரிவாக கிடந்தது கை. ஏன்னா இஞ்சால வந்து மோட்டர் பூட்டையில் வீட்டு என்ன சொல்லி சொன்னால் மோட்டரை போட்டுட்டு தண்ணி அள்ளி ஊற்றலாம். அப்போ இங்கே வந்து கிணத்துல கப்பில தான் இழுத்து இழுத்து எடுக்கணும். அப்போ அதுவுமே வந்து வாளி வந்து பெரிய வாளி, இருபது லிட்டர் வாளி. அதுக்குள்ளே தண்ணி சில வேளை வேணுமென்று கூறுற கணக்கில் ஒரு கா இருபது லிட்டருமே கூறுபட்டுரும். ஒரு அப்புறம் நாங்கள் எட்டி பார்த்து பார்த்து சொட்டு சொட்டா கோருனா காவாளி தான் வரும். அப்போ அப்புறம் திருப்பி அதை இழுத்துட்டு திருப்பி விடுறது. அவள் அப்படியே அப்படி அள்ளி அவையும் பாவம் கஷ்டம் தானே, தண்ணி அள்ளி அள்ளி என்னண்டு வேலை செய்கிறது. அப்போ நாங்கள் அள்ளி கொடுக்கத்தானே ஒன்று ஒரு கட்டம் அள்ளி ஊற்றிட்டு போயிட்டேன். அப்புறம் அம்மாவை வந்து திருப்பி ரெண்டாவது தடவை அள்ளி கொடுத்தா கொஞ்சம். பிறகு திருப்பி தண்ணி வேணுமென்று சொல்ல நான் அதுலேருந்து கையைக்கு பாருங்க எரியுதுன்னு சொல்லி காட்டு மாமா. பிறகு தாங்கள் அள்ளுற மாமான்ட்டு வந்து அள்ளிச்சுன்னா அப்புறம் எனக்கு இருக்க மனங்கல பாவம் தானே ரெண்டு பேர் வேலை செய்கிறேன்னு சொல்லி போட்டு திருப்பியுமே வந்தேன். வந்து தண்ணி அள்ள போகணுன்னு சொல்ல நீ போவாத அவர் அள்ளு வரண்ட. சரி நானும் போட்டேன் விட்டுட்டு. அப்போ தண்ணி அள்ளி ஒரு மாதிரி வடம் எல்லாம் கட்டி முடிஞ்சுது. அப்போ நாளைக்கு நான் தண்ணி அள்ளி ஊற்றிடணும். மிச்சம் அத்திவாரம் கட்டுறதுக்கு நாளைக்கு தண்ணி பெருசாக தேவையில்லை நினைக்கிறேன். ஏன்னாடா அத்திவாரத்துக்கு அந்த தூர்வை போடக்க தான் தண்ணி கூட தேவைப்படும். அப்போ நாளைக்கு வந்து சும்மா கட்டு வேலை தானே, கொஞ்சம் அள்ளி ஊற்றினா காணும் நினைக்கிறேன். அப்போ நாளையான் வேலையை நாளைக்கு பார்ப்போம். அப்போ இன்றைக்கு நடந்த வேலையை வாங்க நாங்கள் பார்ப்போம் என்னன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாங்க, இந்த வீட்டு வேலைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அப்படி வந்து பாருங்க, கீழே அத்திவாரம் எல்லாம் வழியில் பிராந்தியில் கட்டி கிடக்கு. அப்படி கொஞ்சம் தான் பட்டி கட்டியிருக்கிறோம். அங்கால தூர்வே எல்லாம் போட்டாச்சு.
இவ்வளவு தான் இன்றைய வேலை திட்டங்கள். உள்ளுக்கு அப்படியே முடிச்சபடி கிடாக்க அப்படியே இனி மேலே எல்லாம் கலட்ட போயிடுவேன் நாளைக்கு வந்து. உள்ளுக்கு உள்ளுக்கையுமே வந்து மண்ணுகள் எல்லாம் போட்டு கிடக்குது. அப்படியே அப்படி இருந்தபடி தான் இருக்கு. நீ மேலே கலட்டி போட்டு தான் வந்து இந்த கல் தட்டெல்லாம் வச்சு கட்டுறது. மிச்சம் மாதிரி ஒரு ஜன்னலும் வைக்க வேண்டி கிடக்கு. அப்படியே இன்றைய மேலே இவ்வளோ தான் நடந்திருக்கு. சரி, அப்போ இந்தியான் ஒரு பின்னேற நேரத்தில் நடந்த விடயங்களை தான் நான் உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். அப்போ பெருசாக அதில் ஒன்றுமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். என்ன அந்த தையல் ஒன்று அதுதான் மெயின். மற்றது எங்கண்ட நான் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், என்னுடைய வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை தான் உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். அப்போ நீங்கள் உங்களுக்கு தைக்க தேவைன்னு சொல்லி சொன்னால் எங்களை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் உங்களுக்கு தைச்சி தர்றதுக்கு எப்பவும் ரெடியாக இருக்கிறோம்ன்ற சொல்லிக்கொண்டு இந்த காணொளி வந்து ஒரு உங்களுக்குமே வந்து ஒரு பயனளிக்குமென்று நினைக்கிறேன். இப்போ எத்தனையோ பேர் தைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லாமல் தேடி திரிஞ்சு கொண்டு இருப்பினும் சில பேர் வந்து எனக்குமே நேரடியாக சொல்கிற விஷயம் வந்து இப்போ நாங்கள் தைக்கிறதுக்கு வந்து நிறைய இடங்கள் தேடி திரிஞ்சு தான் உங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறோம்னு சொல்லி. அப்போ எங்கள்கிட்ட வந்து தைக்க விரும்புகிறார்கள், நீங்கள் எங்களோட தொடர்பு கொண்டு தைச்சு கொள்ளலாம் என்றதை கூறிக்கொண்டு இன்றைய காணொலியை நான் முடிச்சு கொள்ள போகிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் மிதுசா. பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, அப்போ தான் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நன்றி.